ஜூன் பதினேழு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அபிராமியுடைய கல்யாண ஃபங்க்ஷன் மண்டபத்தில் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. ரம்யா தான் அம்மு தீபாவுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிற விஷயம் இப்போ கார்த்திக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால் மண்டபத்தை விட்டு வெளியே போக முடியாமல் ரம்யா மண்டபத்துக்குள்ளேயே வசமாக சிக்கிக்கிட்டாங்க. ரம்யா யோசிச்சு பார்க்குறாங்க, இப்போ வந்து நம்ம தான் அம்மு அப்படிங்கிற விஷயம் கார்த்திக் வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா நம்ம லவ் பண்ணுறோம், அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவர் நம்மளை ஏற்றுக்கவே மாட்டார், வெறுத்துருவார். எப்படி நம்ம நம்ம வந்து கார்த்திகை அடையிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு அபிராமி ரொம்பவே ஆசைப்பட்டு தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன தீபா கல்யாண ஃபங்க்ஷனை வந்து இவ்வளோ கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் அவ்வளோ கிராண்டாக எடுத்தீங்க, இந்த ஃபங்க்ஷனில் ஆசைப்பட்டு நான் உன்னிட்ட ஒன்று கேட்குறேன், எனக்காக நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னத்தை நீங்கள் என்கிட்ட கேட்கும்போது அதை நான் நிறைவேற்ற மாட்டேன்னா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் இப்போவே நிறைவேற்றுவேன் அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக உன்னால் முடிஞ்சதை தான் நான் கேட்பேன், உன்கிட்ட முடியாதது எதையுமே நான் கேட்க மாட்டேன் தீபா. இந்த கல்யாண ஃபங்க்ஷனில் உன்னோட பாட்டு கச்சேரி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக ரூபஸ்ரீ பாட்டாக வந்து இருந்திருந்தா இந்நேரம் நாங்கள் புக் பண்ணியிருப்போம். இப்போ எங்கள் வீட்லேயே ஒரு பாடகி இருக்கிற, இந்த பாட்டை வந்து கண்டிப்பாக நீ பாடி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ தானத்தை இந்த ஆசையை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா, கண்டிப்பாக நான் உங்களுக்காக பாட்டு பாடுறத அப்படின்னு சொல்லிடுறாங்க தீபாவும். அதுக்கப்புறமா கார்த்திகை கூப்பிட்டுட்டு, கார்த்தி தீபா வந்து பாட்டு பாடணும், அதுக்காக நான் பாட்டு கச்சேரி ஏற்பாடெல்லாம் நீ வந்து பண்ணிரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் மருமக பாட்டு பாடுறத கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க தான் டெய்லி வீட்டில் பாட்டு பாடுறாங்களே, இங்கே கூடவா கேட்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. என் மருமகளுடைய பாட்டை நான் எப்போ வேணும்னாலும் எங்கே வேணும்னாலும் கேட்பேன், மற்றவங்க முன்னாடி என் மருமக ஒரு பாடகி அப்படின்னு நான் பெருமை பற்றிக்க வேண்டாமா, அதனால தான் நான் இதை பண்ண சொல்கிறேன், கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அபிராமி வந்து ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்ட மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்து திடு திடுன்னு கம்பெனிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லா ஏற்பாடுமே வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. தீபாவை வந்து பாட்டு பாட வைக்கிறதுக்காக கார்த்திக் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக முழு முயற்சியாக இறங்கிட்டாங்க. இவ ஒரு பாட்டு பாட போகிறா, இதை நம்ம கேட்குறதுக்காகவா இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கிறோம், கார்த்திகை அடையிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், அதுக்கு இந்த மண்டபத்தில் இருந்து நம்ம போயே ஆகணும் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்து ரம்யாவை வெளியே போகவே விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் என்னோட எம்டி வேற, என் என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு வேற, கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக கார்த்திக்கும் வந்து வார்ன் பண்ணிடுறாங்க. அதனால் மண்டபத்தை விட்டு வெளியே போக முடியாமல் ரொம்பவே வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கிறாங்க ரம்யா. இன்னொரு பக்கம் வந்துட்டு தீபாவுடைய பாட்டு கச்சேரி ஏற்பாடெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துக்கிட்டு இருக்குது. பாட்டு கேட்கறதுக்காக அங்கே வந்திருக்கிற எல்லாருமே வந்துட்டு தீபாவுடைய பாட்டா? நாங்கள் இவங்களுடைய பாட்டை வந்து நாங்கள் செல்லில் பார்த்துருக்குறோம், டிவியில் பார்த்துருக்குறோம், இப்போ தான் நாங்கள் நேரில் கேட்க போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தீபா மேடம் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் நான், உங்கள் மொதல் பாட்டே எங்களோட மனசை வந்து கவர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அபிராமியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, தீபா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா, ரியா, அதுக்கப்புறமா ரம்யா இவங்க மூணு பேருமே பயங்கரமாக தீபாவை வந்து வெறுக்கிற மாதிரியே பார்க்குறாங்க.